வணக்கம். நம்ம இப்போ ஒரு நபர் வந்து ஜாதகம் தொடர்பாக விளக்கம் கேட்டிருந்தாங்க. ஒரு பெண் ஜாதகம். அவங்க எப்படிப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க பிறந்த தகவல் கொடுத்து, எனக்கு வெளிநாடு போய் வேலை பார்க்கணுன்னு ஒரு விருப்பம் இருக்குது, அது எப்போ அமையும்? எனக்கு இப்போ இருக்கிற நிலைமையில தாய் தான் ஒரே ஆறுதலாக இருக்காங்க. கணவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சிருக்காரு, எப்போ சேர்ற அமைப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. மற்றும் குழந்தைகள் இருக்காங்க, மூணு பெண் குழந்தைகள், எப்படி என்னோட வாழ்க்கை இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தோம், திருமணம் சம்மந்தமாக ஒரு பிரிவு வருதுனாலே அதுக்கு வந்து சில கிரக அமைப்புகள், நவாம்சம், ஏழாம் இடம் சார்ந்து சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள இருக்கும். இப்போ இவரோட ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து நவாம்சத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து லக்னத்தில் சந்திரன், கேது, சூரியன், குரு மூன்றாம் இடத்துல, ஏழாம் இடத்துல செவ்வாயும், எட்டில் ராகு மற்றும் பதினொன்றில் சனி ஆட்சியாகவும், பன்னெண்டாம் இடம் புதன், சுக்கிரன் மற்றும் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு நவாம்சத்தில் கிரக சேர்க்கையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஒரு சிறப்பான அமைப்பாகவே இருக்குது. அதே நேரம் ஏழாம் அதிபதி வந்து பன்னெண்டில் மறையிறக்கூடிய அமைப்பு, அதில் சில பிரச்சனைகள், தாமத அமைப்புகள் வரும். அதே மாதிரி இவரோட ரெண்டு மற்றும் ஒன்பதுக்குரியவர் ஏழாம் இடத்துக்கு வர்றாங்க. அதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட தடை அமைப்புகள் இருக்குது. அதே நேரம் குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்குது மற்றும் திருமண அமைப்பில் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் காமிக்குது. ஆனால் திருமண தாமதம் மற்றும் பிரிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது தாமதமான ஒரு சே சேர்க்கை அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பை இது தருது. நவாம்சத்தை பார்த்துட்டோம். அதே மாதிரி ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராசி கட்டத்தில் லக்னத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, புதன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடம் செவ்வாய் நீச்ச யோகத்தின் அடிப்படையில் குடும்ப அமைப்பை வலுப்படுத்துகின்றார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தாய் இவரை சார்ந்து கவலைப்படக்கூடிய அமைப்பு. இவர் என்ன கேட்டிருந்தாங்க, தாய் தான் ஒரே ஆறுதல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், தாய் தான் இவரை வந்து எப்படியாவது முன்னேற்றணும், இவருக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க நான்காம் இடத்துல. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம் சந்திரன், பத்தாம் இடத்தில் ராகு மற்றும் பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு. இவரோட ஜாதக அமைப்பில் ராசி கட்டத்தை பொறுத்து பார்க்குறப்ப இவருக்கு குடும்ப அமைப்பு இருக்குது, லக்னாதிபதி சிறப்பாக இருக்காங்க. ஏழாம் அதிபதி கு குரு பதினொன்றாம் இடத்துலேருந்து வர்றது கூட சிறப்பான அமைப்பு தான். எட்டாம் அதிபதி சனி ஆறில் வர்றதும், ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டில் நீச்சமாக இருக்கிறதும் சில வேலை சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறிக்கிறது. இருந்தாலும் இப்போ இவருக்கு இது போன்ற சந்தேகம் வந்ததுக்கு காரணம் என்ன, இவருக்கு நடப்பில் போயிருக்கக்கூடிய தசாபுத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவருக்கு நடப்பில் குரு தசை ஆரம்பிச்சிருக்குங்க. குரு தசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குரு தசை குரு புத்தி தான் இன்னும் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் குரு புத்தி இருக்குது. அதனால் இவருக்கு வந்து ஏழாம் இடம் சார்ந்து கணவன் சார்ந்த பிரச்சனை அமைப்புகளை குரு வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கான தீர்வு கொடுப்பாரு. கணவர் சார்ந்த பிரச்சனை அமைப்புகளும். அப்போ ஏன் இவருக்கு வெளிநாடு சார்ந்த ஆர்வம் வந்துச்சுன்னா, பதினொன்றாம் இடத்துல குரு இருக்குது. பொதுவாக வெளி தேசம் சார்ந்த அமைப்புகளை பாப்புகளை ஏற்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸாக குரு கொடுக்கும். ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு இடங்கள் சிறப்பாக இருந்தாலே வெளி தேசத்துக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கும்.
இப்போ அவர் கேட்டிருக்க கேள்வி அதான், வெளிதேச அமைப்பு எப்போ, தாய் தான் ஆறுதல், கணவர் எப்பொழுது வருவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இவருக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமைஞ்சால் நல்லா இருக்கும்னா, இவருக்கு வந்து திருமண அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா, தூர சொந்தம், ஒரு மத்திய அரசு சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடியவங்க, ஒரு சரி தவறுங்கிற கோட்பாட்டுக்கு உட்படாதவங்க, அது செகண்ட் கேட்டகரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏற்கனவே திருமணமானவங்க, கொஞ்சம் வயது கொஞ்சம் வித்தியாசமானவங்க, அது போன்ற அமைப்புகள் இவருக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு நல்ல உயர்வான நிலையில் இருக்கக்கூடியவங்க, தூர சொந்தம், ஒரு வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ராயல் ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடியவங்கலாம் தான் இவருக்கு வெளிநாட்டு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒரு திருமணம் செஞ்சால் தான் இவருக்கு வந்து சரியான திருமண வாழ்க்கை சரியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர் கேட்டிருக்க மாதிரி இப்போ உள்ள நிலைமையில வந்து இவர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, வெளிநாடு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, அடுத்து குரு தசை சனி புத்தி அது ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே சனி புத்தி ஸ்டார்ட் ஆகுறதுனால ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த அமைப்பு இருக்குது. அடுத்த மூணு வருஷத்துக்கு அதனால அவருக்கு வந்து வெளிநாடு வாய்ப்பு வேலை சம்மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். அப்படி வேலை சம்மந்தமாக வெளிநாடு அமைப்பு இல்லைன்னா அவருக்கு சில சில பிரச்சனைகள், நோய் அமைப்புகள், வெளிநாடு அமைப்பு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கலை சார்ந்த ஈடுபாடு இருக்கணும், ஒரு ஒரு போதனை அமைப்புகள், ஆன்மீக சார்ந்த ஈடுபாடுகள், இது மாதிரி ஏதோ ஒரு ஈடுபாடுகள் இல்லைன்னா அவருக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. அது அதனால இவர் நிச்சயமாக அந்த சமயத்தில் வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் செய்யும்பொழுது அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரம் ஆறாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டில் நீச்சமாக இருக்கிறதுனால குடும்பத்தோட வெளிநாட்டில் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அது நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால அவர் வந்து நிச்சயமாக அவர் குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால குடும்ப அமைப்பு, தன் குழந்தைகள் எல்லாருமே சேர்ந்து மறுபடியும் போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா அவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே நேரம் இவருக்கு வந்து மறுபடியும் திருமணம், அதான் நான் சொன்ன மாதிரி திருமண அமைப்பில் இது மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாலும், இல்லை கணவர் இப்படிப்பட்டவராக இருந்தாலும் கண்டிப்பாக மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் திருமண அமைப்பு இப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கிறப்ப அவருக்கு வந்து எந்த விதமான பிரிவுகளோ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வந்து சேராது அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்தை தெரிவித்தேன். இது சம்மந்தப்பட்ட உங்களோட பார்வை என்னங்கிறத தெரிவிக்கலாம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதக விளக்க அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.